இந்திய பொது தேர்தல்கள். இந்தியாவை உலக நாடுகள் ஆச்சரியத்தோடு பார்ப்பதற்கு கலை, ஆன்மீகம், கலாச்சாரம் போன்ற பல அம்சங்கள் இருந்தாலும் நவீன உலகத்தின் பார்வையில் இந்தியாவின் ஆச்சரியகரமான அம்சமாக இருப்பது என்னன்னா, இங்கே நம்ம இந்தியாவில் நிலவும் ஜனநாயகமாகும்னு சொல்கிறாங்க. நூறு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் நம்ம இந்திய தேசத்தில் இருக்கிறார்கள். முதல் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. சுதந்திர இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் முழுமையான குடியரசு நாடான பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத் ஐம்பத்தி இரண்டில் முதல் பொது தேர்தல் நடைபெற்றுச்சு. முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. இதற்கான வாக்குப்பதிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் தொடங்கிச்சு. நான்கு மாதங்கள் நடைபெற்றது. இந்த தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் மாதத்தில் தொடங்குச்சு. நான்கு மாதங்கள் நடைபெற்றது. இருபத்தாறு மாநிலங்களில் நானூற்றி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நடைபெற்ற இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இரநூத்தி நாற்பத்தி இடங்களில் வெற்றி பெற்றது. எத்தனை மா மாதங்கள்னா நான்கு மாதங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அக்டோபர் மாதத்தில் தொடங்குச்சு. இருபத்தாறு மாநிலங்களில் நானூற்றி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நடைபெற்றுச்சு இந்த தேர்தலில். இதில் இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தான் இரநூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றது. இந்தியாவின் முதல் பிரதமராக பொறுப்பேற்றார் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு. இந்தியாவின் முதல் பிரதமராக பொறுப்பேற்றவர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு. அடுத்தது பதினாறாவது பொது தேர்தல் இரண்டாயிரத்தி பதிமூன்று. இத்தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்றுச்சு. பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றார். பதினாறாவது பொது தேர்தல் இரண்டாயிரத்தி பதிமூன்று. நோட்டா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் பதினாலாம் ஆண்டு பொது தேர்தலில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு நோட்டா. அப்புறமா ரெண்டாயிரத்தி பதிமூணு அஞ்சு மாநிலங்களில் சட்டசபை தேர்தலில் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் அஞ்சு மாநிலங்களில் சட்டசபை சபை தேர்தலில் தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்துச்சு படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பொது தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டது முழுமைக்கும். அரசியல் கட்சிகளின் தன்மைகள், அதாவது இயல்புகள். ஃபஸ்ட்டு பல கட்சி முறை, ஒரே கட்சி ஆதிக்கம் செலுத்துதல், தெளிவான கொள்கையின்மை, தனிப்பட்ட நபரின் மீதான ஈர்ப்பு அல்லது ஆதிக்கம், பழங்கால காரணிகள் அடிப்படை, பிராந்திய கட்சிகளின் எழுச்சி, உட்கட்சி பூசல், தாவல், அத கட்சி தாவல், எதிர்கட்சியின் திறமையின்மை, இதெல்லாம் தான் வந்து இயல்புகளாக இருக்கு.
அரசியல் கட்சிகளின் தன்மைகள், இயல்புகள். அடுத்தது அழுத்த குழுக்கள் தோற்றம். அழுத்த குழுக்கள் எங்கிருந்து தோற்றுது அப்படின்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் தான். விளக்கம்: தங்கள் நலனுக்காக அரசின் மீதும் அதன் நிர்வாகத்தின் மீதும் பல்வேறு வழிகளில் அழுத்தம் செலுத்துவது தான் அழுத்த குழுக்கள். நடைமுறைகள்: தேர்தல் மூலம் நல நலன் விளைவித்து சாதித்து கொள்தல், கொள்கை பரப்புதல், இதுதான் அழுத்த குழுக்களுடைய நடைமுறைகள். இந்தியாவின் அழுத்த குழுக்களின் பொதுவான வகைப்பாடுகள்: வியாபார குழுக்கள் எடுத்துக்காட்டு தொழிலாளர் குழுக்கள், இதெல்லாம் தொழிலாளர் குழுக்கள். ஏஐடியூசியிலிருந்து ஹெச்எம்பி இதெல்லாம் வந்து தொழிலாளர் குழுக்கள். மூன்று விவசாய குழுக்களுக்கு எடுத்துக்காட்டு அனைத்திந்திய கிசான் சபா, பழமையானது மற்றும் பெரியது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் கொண்டு வரப்பட்டது அனைத்திந்திய கிசான் சபா. பழமையானது மற்றும் பெரியது எதுன்னு கேட்டாங்கன்னா அனைத்திந்திய கிசான் சபா விவசாய குழுவுக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. புரட்சிகர உழவர் இயக்கங்கள் மார்க்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தோற்றுவிக்கப்பட்டது. புரட்சிகர உழவர் இயக்கங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தோற்றுவிக்கப்பட்டது. கம்யூனிஸ்ட் கட்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நக்சல் பாரி இயக்கமும் தோன்றுச்சு எனலாம். நக்சல் பாரி என்னும் கிராமத்தில் தோன்றிய புரட்சியின் காரணமாக இது தோன்றுச்சு. அலுவலக ஊழியர் இயக்கங்கள், மாணவர் குழுக்கள் மற்றும் ஏபிவிபி, ஏஐஎஸ்எஃப், என்எஸ்விஐ, பிஎஸ்வி இதெல்லாம் தான். அப்புறம் சாதி குழுக்கள். சாதி குழுக்கள் பழங்குடியினர் குழுக்களுக்கு எடுத்துக்காட்டு நாகாலாந்தின் தேசிய சோசலிச அமைப்பு, அப்புறம் மணிப்பூரி மக்கள் விடுதலை படை. ஆறாவது கருத்தியல் குழுக்கள், அனாமிக் குழுக்கள். சாதாரண சூழ்நிலையில் ஏற்படும் குழுக்களுக்கு எடுத்துக்காட்டு நக்சல் இயக்கம், அசாம் இயக்கிய ஐக்கிய விடுதலை முன்னணி, உல்ஃபா. மாநில தேர்தல் ஆணையம் பஞ்சாயத்து தேர்தல்களை நடத்தவும் அதற்கான வாக்காளர் பட்டியல் தயாரிப்பதை கண்காணிப்பதும் கட்டுப்படுத்துவதும் மாநில தேர்தல் ஆணையத்தினுடைய முக்கிய பணியாய் இருக்கு. பஞ்சாயத்து தேர்தல்களை நடத்துவதும் அதற்கான வாக்காளர் பட்டியல் தயாரிப்பை கண்காணிப்பதும் கட்டுப்படுத்துவதும் மாநில தேர்தல் ஆணையத்துடைய முக்கிய பணியாகும். அப்புறமா இது ஆளுநரால் நியமிக்கப்பட்ட மாநில தேர்தல் ஆணையரை கொண்டிருக்கும் மாநில தேர்தல் ஆணையம். அவரது பணிக்காக நிபந்தனைகளும் பதவிக்காலமும் ஆளுநரால் தான் நியமிக்கப்படுது. மாநில உயர்நீதிமன்ற நீதிபதியினை பதவி நீக்கம் செய்யும் முறை மற்றும் காரணிகளின் அடிப்படையில் மட்டுமே தான் மாநில தேர்தல் ஆணையரையும் பதவி நீக்கம் செய்ய முடியும். யாரை போ மாதிரி அப்படின்னா மாநில உயர்நீதிமன்ற நீதிபதி அவரை பதவி நீக்கம் செய்கிற மாதிரி தான் மாநில தேர்தல் ஆணையரையும் பதவி நீக்கம் செய்ய முடியும். இவர் நியமனம் செய்யப்பட்ட பின்னர் இவரது பணிக்காக நிபந்தனைகளை மாற்றக்கூடாது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு தலைமை செயலகம் உண்டு.
கட்சி தாவல் தடை சட்டம். கட்சி தாவல் அரசியல் இந்திய அரசியல் அமைப்பின் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நான்காவது பொது தேர்தலிலிருந்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தின்படி மூலம் திருத்தத்தின் மூலம் பாராளுமன்றம் இதை கவனித்து கொண்டு கொண்டது. கட்சி தாவல் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஐம்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம். இச்சட்டம் அவையின் உறுப்பினர்கள் தகுதி இழக்கவும் வகை செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டத்தின்படி பின்வரும் அடிப்படையில் கீழ் ஒருவர் உறுப்பினர் தகுதி இழக்கலாம். என்னென்னலாம் அடிப்படை அப்படின்னா, ஒரு உறுப்பினர் எந்த கட்சி வழங்கிய இடத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அக்கட்சியிலிருந்தே தானாக முன்வந்து விலகுதல். இரண்டாவது, ஒரு உறுப்பினர் தான் சார்ந்திருக்கும் கட்சியின் கொறடாவிற்கு எதிரான ஓட்டளித்தல். அவர் சார்ந்திருக்கும் கட்சி கூறும் வகையில் ஓட்டளிக்காம இருந்ததை அக்கட்சி ஓட்டெடுப்பு நடந்த பதினஞ்சு நாட்களுக்குள் மன்னிக்காமல் இருக்கிறதும் அடிப்படை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் உச்ச நீதிமன்றம் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கை இல்லா தீர்மானம், பண மசோதாக்கள் மற்றும் நன்றியுரை ஆகியவற்றிற்கு மட்டும்தான் கொறடாவின் பங்கு அவசியம் என்று கூறுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு உச்ச நீதிமன்ற நம்பிக்கை மற்றும் நம்பிக்கை இல்லா தீர்மானம். அதுக்கப்புறம் மூன்று, அவைகளுக்கு நியமிக்கப்பட்ட உறுப்பினர் நியமிக்கப்பட்ட ஆறு மாத காலத்திற்கு பிறகு எந்த கட்சியிலாவது சேர்தல். அவர் ஆறு மாத காலத்திற்குள் எந்த கட்சியிலாவது சேர்ந்தால் தகுதி இழக்க மாட்டார்னு சொல்றாங்க. நான்கு, கட்சியில் பிளவு ஏற்படும் போது தனியே போன குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் மூன்றில் ஒரு பங்கை விட குறைவாக இருத்தல் வேண்டும். ஒரு கட்சியோடு மற்றொரு கட்சி இணைக்கப்படும் போது இணைக்கப்படும் கட்சியின் உறுப்பினர்களின் மூன்றில் இரண்டு பங்கு பேர் இணைப்பிற்கு ஒத்துக்கொள்ளாதிருக்க இருத்தல். மக்களவை சபாநாயகர் அல்லது துணை சபாநாயகர் மற்றும் விதான் சபாவின் சபாநாயகர் அல்லது துணை சபாநாயகர் மற்றும் விதான் பரிஷத் தலைவர் போன்றோர் தனது பதவிகளை விட்டுவிட்டு மீண்டும் தங்களை கட்சிகளில் இணைத்தாலும் தகுதி இழக்க மாட்டாங்க. யாரெல்லாம்? மக்களவை சபாநாயகர் அல்லது துணை சபாநாயகர் மற்றும் விதான் சபாவின் சபாநாயகர் அல்லது துணை சபாநாயகர் மற்றும் விதான் பரிஷத் தலைவர், இவங்கெல்லாம் வந்து அதாவது தனது பதவியை விட்டுட்டு மீண்டும் தங்களது கட்சிகளில் இணைஞ்சாலும் அவங்க தகுதி இழக்க மாட்டாங்க. அப்புறம் இச்சட்டத்தின்படி கட்சி தாவல் தொடர்பான விவகாரங்களில் சபாநாயகர் அல்லது மாநிலங்களவை தலைவரின் முடிவு தான் இறுதியானதுன்னு சொல்றாங்க. கட்சி தாவல் த தொடர்பான விவகாரங்கள்ல யாருடைய விவகாரங்களில் யாருடைய முடிவு இறுதியானதுன்னு கேட்டாங்கன்னா சபாநாயகர் அல்லது மாநிலங்களவை தலைவர். இதை விசாரிக்க நீதிமன்றத்திற்கு எந்த உரிமையும் கிடையாது. கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி விசாரிக்க நீதிமன்றத்திற்கு உரிமை இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நவம்பரில் அரசியலமைப்பு அடிப்படை கட்டமைப்பான நீதி புனராய்வு செய்யும் உரிமை எடுக்கப்பட்டு விட்டது என்று கூறியது. அப்புறம் எனவே நீதி புனராய்வுக்குட்பட்ட சபாநாயகர் அல்லது மாநிலங்களவை தலைவரின் தீர்ப்பே இறுதியானது. இது தோல்விக்கு காரணங்கள். இது நமக்கு அதிகம் தேவையில்லை. நியமிக்கப்பட்ட உறுப்பினர் ஆறு மாத காலத்திற்கு ஒரு அரசியல் கட்சியில் சேர்வதை பற்றி
எதுவும் கூறப்படவில்லை. அப்புறம் கட்சிகளின் பிரிவில் மூன்றில் ஒரு பங்கு மற்றும் இணைப்பில் மூன்றில் பங்கு தேவை என்பது எந்த அடிப்படையில் செயல்படுகிறது என்று தெளிவாக கூறப்படவில்லை. சட்டத்தின் ஓட்டைகள் இருப்பதால் பெரிய கட்சியாக இருந்து செய்ய முடியாத பிரிந்து பிரிந்த பிறகு செய்கின்றனர். இதுதான் கட்சி தாவல் ஒரு முறை செய்கையா அல்லது தொடர்ச்சியான செய்கையா என தெளிவாக கூறப்படவில்லைன்னு சொல்கிறாங்க. வீவர்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இது என்னென்னா, சபாநாயகர் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உடையவர் தான். கட்சி தாவல் தடை சட்டத்தில் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றாலும் தடுக்க அரசியல் கட்சிகள் தானாக அதன் உறுப்பினர்களில் கட்சியிலிருந்து நீக்குவதை பற்றி ஏதும் கூறப்படவில்லை. ஆனால் சபாநாயகர் தான் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உடையவர்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சட்டத்தில், கட்சி தாவல் தடை சட்டத்தில் முழுவதும் அதிகாரம் படைத்தவர், முடிவெடுக்கக்கூடியவர், அதிகாரமுடையவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சபாநாயகர். எனவே தான் இந்த விவகாரத்திற்கு அரசியல் சாயம் பூசும் வாய்ப்புகள் அதிகம்னு சொல்கிறாங்க. மற்ற ஒரு முக்கியமான டாப்பிக்கில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.